லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பொறுத்தது போதும், முதல்வர் உத்தரவு. போலீஸ் தயாரிக்கும் ஹிட் லிஸ்ட். என்கவுன்ட்டர் பயத்தில் ரவுடிகள். பிள்ளையார் சுழிதான் ரவுடி துரை. ஆக்ஷனுக்கு தயாராகும் காக்கி டீம். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க சாட்டையை சுழற்றும் முதல்வர் ஸ்டாலின் முதல் கட்டமாக IPS அதிகாரிகள் 18 பேரை அதிரடியாக மாற்றியிருக்கிறார். சமீப காலமாக அதிகாரிகள் மீதான நம்பிக்கை முதல்வருக்கு சற்று குறைந்திருப்பதால் தான் இந்த அதிரடி நடவடிக்கை. உயர் அதிகாரிகள் மாற்றத்தோடு இந்த ஆக்ஷன் நின்றுவிடப் போவதில்லை. அதையும் தாண்டி சில அதிரடிகள் வரப்போகிறது என்கிறார்கள். பகுஜன் சமாஜ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் தமிழகத்தையும் கடந்து தேசிய அளவில் அதிர்வலைகளை உருவாக்கிய நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குக்கு எதிரான குரல்களை எதிர்க்கட்சிகள் மட்டுமல்லாமல் திமுக கூட்டணி கட்சிகளும் கூட எதிரொலிக்க செய்தன. சிபிஐ விசாரணை தேவை என மாயாவதி உட்பட பலரும் வலியுறுத்தினர். இதனால் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து தமிழக கவர்னர் ரவியிடம் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ரிப்போர்ட் கேட்டிருக்கிறார். அந்த ரிப்போர்ட்டை தயாரிப்பதில் கவனம் செலுத்தி வருகிறது ராஜ்பவன். இதற்காக ஒன்றிய உளவுத்துறையினரின் தகவல்களும் ஆராயப்பட்டுள்ளன. இந்த நிலையில்தான் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு புதிய கமிஷனராக அருண் மற்றும் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு ADGP-யாக உளவுத்துறையின் முன்னாள் உயரதிகாரி டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஆகியோரை நியமித்தார் முதல்வர் ஸ்டாலின். உயரதிகாரிகளின் மாற்றம் மட்டுமே சட்டம் ஒழுங்கை சரி செய்யுமா என்கிற விவாதங்கள் IAS மற்றும் IPS அதிகாரிகள் தரப்பிலும் சோசியல் மீடியாக்களிலும் பரவலாக முணுமுணுக்கப்பட்ட நிலையில் சட்டம் ஒழுங்கு நிலைமையை ஆராய உயரதிகாரிகளுடன் கடந்த 9ஆம் தேதி அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார் ஸ்டாலின். இதில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, உள்துறை செயலாளர் அமுதா, முதல்வரின் செயலாளர் முருகானந்தம், DGP Shankar Jiwal, சட்டம் ஒழுங்கு ADGP Davidson Devasirvatham, உளவுத்துறை IG Senthilvelan, Chennai police commissioner Arun, Tambaram மாநகர் போலீஸ் கமிஷனர் அமல்ராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இது பற்றி விசாரித்த போது மாநிலத்தில் கடந்த சில மாதங்களாக நடந்து வரும் குற்றச் செயல்களை குறிப்பிட்டு ஆதங்கத்துடன் பேசியிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் குற்றச் செயல்களை தடுப்பதில் போலீசிடம் கவனம் போதவில்லை என சொல்ல அதற்கு அதிகாரிகள் சில விளக்கம் தந்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் கூடுதல் தகவல்கள் என்ன இருக்கிறது என்பதையும் கேட்டறிந்தார் முதல்வர். தொடர்ந்து நடந்த ஆலோசனையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பது, கொலை குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் நிறுத்தி விரைந்து தண்டனை பெற்று தருவது, சட்ட ஒழுங்குக்கு சவால் விடும் குற்றவாளிகளை பாரபட்சமின்றி கைது செய்வது, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது, குடும்ப வன்முறையாளர்களுக்கு கடுமையான தண்டனையை பெற்றுத் தருவது உள்ளிட்ட பிரச்சனைகள் ஆராயப்பட்டன. இத்தகைய கிரைம்களில் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், சமரசத்திற்கு இடமளிக்க கூடாது என உத்தரவிட்டார் ஸ்டாலின். போலீசின் ஆக்ஷன் குற்றவாளிகளுக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும், குற்றம் செய்ய கனவில் கூட அவர்கள் யோசிக்க கூடாது என்கிற பாணியில் முதல்வரின் உத்தரவுகள் இருந்தன என்கிறார்கள். ஆலோசனையின் முடிவில் காவல்துறை உயர் அதிகாரிகள் மாற்றப்பட வேண்டும் என IAS அதிகாரிகள் தரப்பிலிருந்து ஏற்கனவே தம்மிடம் கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சிலவற்றை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். ஆலோசனை கூட்டம் முடிந்ததும் போலீஸ் உயர் அதிகாரிகள் கிளம்பிச் சென்றனர். இதனை அடுத்து சில மணி நேரம் கடந்த நிலையில் IPS அதிகாரிகள் மாற்றம் குறித்த ஒரு பட்டியல் முதல்வரிடம் கொடுக்கப்பட அதனை ஆராய்ந்து டிக் அடித்தார். அதன்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் குறித்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட Tambaram police commissioner Amalraj, crime branch CID பிரிவின் ADGP Venkatraman, Chennai cyber crime பிரான்ச்சின் ADGP Sanjay Kumar, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பிரிவின் ADGP Tamilchandran, தென்சென்னை சட்டம் ஒழுங்கு கூடுதல் கமிஷனர் பிரேம் ஆனந்த் சிங்கா, வடசென்னை சட்டம் ஒழுங்கு கூடுதல் கமிஷனர் அஸ்ரா கார்க் உட்பட 18 IPS அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்பட்டனர். இந்த நிலையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு மேலும் சுதந்திரம் தரப்பட்டிருப்பதால் அவர்களிடம் புதிய உற்சாகம் தெரிகிறது. இதனால் சில அதிரடிகளுக்கு திட்டமிடப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. இது குறித்து விசாரித்த போது சென்னையின் புதிய கமிஷனராக பொறுப்பேற்ற அருண் ரவுடிகளுக்கு அவர்களது மொழியிலேயே பதிலடி தரப்படும் என சொல்லியிருக்கிறார். இதற்கு பல அர்த்தங்கள் உண்டு. இந்த நிலையில் தமிழகத்தில் ரவுடிகளை கண்காணிக்கவும் ஒழிக்கவும் சிறப்பு கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார்கள். இதற்காக தமிழகம் முழுவதும் கூலிப்படையினர், அவர்களுக்கு வேலை கொடுக்கும் ரவுடிகள், அவர்களுக்கு உதவும் உள்ளூர் ரவுடிகள், தலைமறைவாக இருக்கும் கொலை குற்றவாளிகள், சிறையில் இருக்கும் பிரபல ரவுடிகள் என பல்வேறு வகையான ரவுடிகளின் பட்டியலை சேகரிக்க தொடங்கியிருக்கிறார் டேவிட்சன் தேவாசிர்வாதம். குற்றங்களின் தன்மைக்கேற்ப ரவுடிகளை தரம் பிரித்து ஹிட் லிஸ்ட் தயாரிக்கப்படுகிறது. இனி போலீசாரின் அதிரடி வேறு பாணியில் இருக்கும் என்கிறார்கள். ரவுடிகளுக்கு எதிரான வேட்டையை துவக்க போலீஸ் திட்டமிடுவதால் இனி என்கவுண்டர் சம்பவங்கள் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிற தகவல்கள் வெளியான நிலையில் முதற்கட்டமாக திருச்சியைச் சேர்ந்த ரவுடி துரை சுட்டு கொலை செய்யப்பட்டது ரவுடிகள் வட்டாரத்தில் பீதியை கிளப்பியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.